நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கிற செண்பகனூர் மியூசியத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த மியூசியம் வந்து கொடைக்கானல் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 12 கிலோமீட்டருக்கு முன்னாடியே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வெக்கேஷன் லீவுக்கும் நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவும் நிறைய பேர் வந்து கொடைக்கானல் பிளான் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் கொடைக்கானல் போகும்போது கொடைக்கானல் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 12 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த செண்பகனூர் மியூசியம் அமைஞ்சிருக்கு. இந்த மியூசியத்தில் அடல்ட்டுக்கு வந்து 30 ருபீஸும் பிலோ 10 இயர்ஸ்க்கு வந்து 10 ருபீஸும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. வாங்க நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மியூசியத்தில் வந்து பண்டைய காலத்தில் மக்கள் வந்து பயன்படுத்தின ஏகப்பட்ட மண்பாண்டங்கள் வச்சுருக்காங்க. நம்ம இந்த பரியல் பார்ட்ஸ் எல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் தான் படிச்சிருப்போம். இதெல்லாம் நம்ம இங்கே வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் நம்ம குழந்தைகள் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? இந்த மியூசியத்தில் வந்து ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சியோடைய வகைகள் வந்து வச்சுருக்காங்க. ராட்சச பறவை இனங்கள், பசுவினுடைய கருவளர்ச்சி, மனித குழந்தையினுடைய கருவளர்ச்சி நிலைகள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம அங்கே பார்க்கலாம். 4 மாதத்தில் இருந்து 9 மாதங்கள் வரையிலான கருவளர்ச்சியை வந்து நம்ம அங்கே பார்க்க முடியும். இந்த மியூசியத்தில் நம்ம பார்க்க வேண்டிய பொருட்கள் நிறைய இருக்குது. நம்ம இந்த வெக்கேஷனில் வந்து நீங்கள் கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து உங்கள் குழந்தைங்கள வந்து அழைச்சிட்டு போய் காமிங்க. குழந்தைங்கள்லாம் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களும் பார்க்க வேண்டிய விஷயங்களும் இங்கே வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். காட்டு மாட்டினுடைய தலை, காட்டு எருமை, கலைமான்களினுடைய எலும்புக்கூடு, அதனுடைய தோல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம அங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் கொடைக்கானல் வந்து போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நான் வந்து பல முறை கொடைக்கானல் போயிருக்கேன். ஆனால் இந்த மியூசியத்தை நான் எப்படி மிஸ் பண்ணேன்னே தெரியல. நான் லாஸ்ட் டைம் தான் வந்து இந்த மியூசியம் போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன மாதிரி வந்து நிறையா பேர் கொடைக்கானல் போயிட்டு இந்த இடங்களை வந்து பார்க்காம கூட வந்திருக்கலாம். ஸோ இந்த வெக்கேஷனுக்கு பிளான் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. பறவை இனங்கள் மட்டும் கிடையாது, விலங்குகளுடைய உடம்பு, விலங்குகளுடைய எலும்புக்கூடு, அதனுடைய தோல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறக்கு அங்கே இருக்குது. அதை பாம்பு வகைகளில் வந்து எத்தனை வகையான பாம்பு இனங்கள் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கு. ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சி இனங்கள். வண்ணத்து பூச்சி இனங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு எத்தனையோ வெரைட்டி வந்து வாழ்ந்திருக்கு. நம்ம இப்போலாம் அந்த மாதிரி வண்ணத்து பூச்சிகள்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சிகளுடைய வெரைட்டி வந்து அங்கே நம்ம பார்க்கலாம். அந்த எரிப்பூச்சின்னு சொல்லுவாங்க, அது வந்து விஷப்பூச்சி தான். அந்த விஷப்பூச்சிகள் வந்து எத்தனையோ வகையான பூச்சிகள் இனங்கள் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கு.
பாம்பினங்கள், பல்லி, அப்புறம் வந்து ஆட்டுக்குட்டியோட கரு வளர்ச்சி, மனிதனுடைய கரு வளர்ச்சி, அதே மாதிரி பசுவினுடைய கரு வளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அங்கே பார்க்க வேண்டியதுக்கு நிறைய இருக்குது. அந்த காலத்தில் வந்து பயன்படுத்த தொடங்கின, அதாவது நாணயங்கள்லாம் வந்து பயன்படுத்த தொடங்கின காலங்களில் இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா வகையான நாணயங்களையும் நீங்கள் அங்கே பார்க்க முடியும். இதெல்லாம் கண்டிப்பாக குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். காட்டு மாடுடைய எலும்புக்கூடு, அதனுடைய உடம்புகள், அதே மாதிரி காட்டு எருமை, கலைமான்களினுடைய எலும்புக்கூடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து, ஓ இவ்வளோ விஷயம் வந்து இங்கே இருக்குது, இவ்வளோ நாளாக நம்ம எப்படி இதை மிஸ் பண்ணோன்னு நான் யோசித்தேன். அதனால தான் நான் வந்து இதை வீடியோ எடுத்தேன். நிறைய பேர்த்துக்கு இதை பகிரணும்னு நான் நினச்சேன். நிறையா பேர் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்களும் கொடைக்கானலுக்கு ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க. பார்க்க வேண்டிய இடம், தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் இந்த மியூசியம் போய் பார்த்துட்டு வாங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கொடைக்கானல் போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மியூசியத்தில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த பறவைகள்லாம், அது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி செட் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளே வந்து 2 மரம் இருக்குது. அதில் வந்து ஏகப்பட்ட பறவை இனங்கள் வந்து அந்த மரத்தில் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பறவைகள்லாம் விதவிதமான பறவைகள் வந்து அதில் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற பறவை என்னுடைய உடம்புகள் வந்து உண்மையான உடம்புகள். அந்த பறவைகளை வந்து அப்படியே வந்து இதில் செட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு பறவையினுடைய பேரும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. ஓ, இப்படியெல்லாம் பறவைகள்லாம் வந்து வாழ்ந்திருக்கா அப்படின்னு. நாம் வந்து அந்த பறவைகளை இப்போல்லாம் பார்க்கவே முடியாது.
இதில் பாருங்கள், பாம்புகளினுடைய வகைகளில் வந்து ஏகப்பட்ட பாம்பினங்கள் வந்து நம்ம இங்கே பார்க்க முடியும். முந்தைய காலங்களில் வாழ்ந்த ராட்சச பாம்பினங்களினுடைய உடல்களும் அதனுடைய தோலும் அங்கே வந்து பதனிட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், இது வந்து குழந்தையினுடைய கருவளர்ச்சி. 4 மாதத்துலேருந்து 9 மாதங்கள் வரையிலான கருவளர்ச்சியை வந்து நாம் இதில் பார்க்க முடியும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலங்களில் வாழ்ந்த ராட்சச பாம்பினங்களினுடைய தோல் வந்து பதனிட்டு வச்சுருக்காங்க. அந்த பாம்போட ஸ்கின் தான் இதெல்லாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பண்டைய காலங்களில் வாழ்ந்த பல வகையான வண்ணத்து பூச்சி இனங்கள், எரிப்பூச்சிகள், வண்டுகள், இது எல்லாத்தையும் நீங்கள் இதில் பார்க்க முடியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பல வகையான பறவைகளினுடைய முட்டை வகைகள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வண்டுகளின் வகைகள், பல வகையான பூச்சி இனங்களினுடைய வகைகள், வெட்டுக்கிளிகளினுடைய வகைகள். இதெல்லாம் வந்து அந்த தட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வண்டுகள் பாருங்கள், ஏகப்பட்ட வண்டினங்கள் வாழ்ந்திருக்கு. இந்த மியூசியம் போய் பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Subas time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இனி வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.